வணக்கம் நேயர்களே, காலச்சக்கர ஜோதிடர் உங்கள் யுவச்செல்வி சதீஷ்குமார். காலச்சக்கர ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் வரக்கூடிய வருமானங்கள் எல்லாமே வந்து கோயில் பூஜை தான தர்மங்களுக்கு மட்டும்தான் தரப்படுகிறது. இன்றைய தகவல் என்னவென்று நாம் பார்க்கலாம். இப்போ யாராக இருந்தாலும் ஒரு கடை வியாபாரி கிட்ட போகிறோம். அங்கே போயிட்டு அந்த பொருளுக்கு உண்டான விலையை வந்து நம்ம கொடுத்து அந்த பொருளை வாங்கணும். இல்லை அந்த பொருளுக்குண்டான விலை வந்து உங்களுக்கு பத்தலை, உங்கள் கையில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கடன் சொல்லி அந்த பொருளை வாங்குறீங்க. அது மிக தவறு. கடன் வாங்குவது மிக தவறு. அதுவும் சொன்ன டைமுக்கு நீங்கள் அந்த த கடனை வந்து திருப்பி தரலைன்னா அது மகா தவறு. அதே போல தான் அந்த வியாபாரிக்கிட்ட அந்த பொருளை விலை குறைத்து கேட்குறீங்க அப்படின்னா அதுவும் மகா தவறு. நீங்கள் அதுக்கப்புறமா வியாபாரி உங்களுக்கு குறைத்து கொடுத்தாலும் குறைத்து கொடுக்காவிட்டாலும் நீங்கள் கேட்டதே மகா தவறு. இதைத்தான் வந்து நம்ம தோஷம், கர்மான்னு சொல்லுவோம், தரித்திரம் சொல்லுவோம். இந்த மாதிரி நீங்கள் வியாபாரம் செய்கிற இடத்துல போய் நீங்கள் இப்படி பேசுவது உங்களுக்கு பின் விளைவுகளை உற்பத்தி பண்ணும், பண வரவை குறைக்கும், தரித்திரத்தை உருவாக்கித்தான் கொடுக்கும். இதுவே வந்து நீங்கள் வியாபாரம் செய்கிற இடத்துல கடன் வைக்காமல் வாங்குங்க, விலையை வந்து குறைத்து கேட்காம வாங்குங்க. அப்படி உங்களுக்கு அந்த விலைக்கு உங்களுக்கு சக்தி இல்லைன்னா வேறு பொருளை வாங்குங்க, விலை குறைவான பொருளை வாங்கிட்டு வீட்டுக்கு வாங்க. இப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஐஸ்வர்யம் ஜாஸ்தியாக கூடி வரும். இதைத்தான் வந்து நீங்கள் வாழ்க்கையில் பின்பற்றி வரணும். இது வந்து வேதங்கள்லையே இப்படித்தான் இருக்கணும்ட்டு இருக்குது. வேதம்னாலும் சாஸ்திரம்னாலும் ஒன்று தான். அப்போ நீங்கள் இதை வந்து நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஐஸ்வர்யம் கூடி வரும். நன்றி நேயர்களே.